om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல நாளில நான் உன் கண்களில் பட்டதற்கு காரணமே நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக தான். ஒரு நல்ல விஷயம் நீ எதிர்பார்த்தது போல நடக்க போகுதுன்னு சொல்லி காலையிலேயே உன்னை உற்சாகப்படுத்தி அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவும் உன்னை ஆசீர்வதிப்பதற்குமாகவே இப்போ அவசரமா உன்கிட்ட பேச வந்தேன். இந்த நாள் உனக்கான நல்ல நாளாக இருக்க போதுன்ற நம்பிக்கையோட முன்னேறிப்போ. எல்லா மனிதர்களும் வாழ்க்கையை வாழ்வது ஒரே ஒரு முறைதானே. அதனால அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முயற்சி செய். எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பக்குவமாக முடிவெடு. சில சமயம் நீ எடுக்கும் முடிவில் தப்பு இருந்தாலும் பிழை இருந்தாலும் அதை பார்த்து பயப்பட வேண்டாம் என் செல்வமே. ஒவ்வொரு விஷயமும் தப்பா நடக்கும்போது அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் அனுபவம் தான் உன்னை புத்திசாலியாகவும் வலிமையாகவும் மாற்றுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. தவறு செய்வதும் தவறு நடப்பதும் மனித வாழ்க்கையில யதார்த்தமான ஒரு விஷயங்கள். நீயும் தவறுக்கான பலனை அனுபவிச்சு தைரியமாக முன்னேறிப்போ. ஆனா எப்போதும் தவறு நடந்துடக்கூடாதுன்றதுல நீ விழிப்போடும் கண்காணிப்போடும் இரு. நடந்துச்சுன்னா அதை ஏத்துக்கிட்டு அடுத்தடுத்து அது நடக்கவே கூடாதுன்ற வேலைகளை செய்ய பழகு. எந்த விதமான பழக்க வழக்கங்களுக்கும் தீய உணர்ச்சிகளுக்கும் நீ அடிமையாகி அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். எப்போதும் முருகா சரணம்ன்ற இறை பக்தியோட நீ என்னையே நம்பி நடந்தினா நான் உன்னை சரியான பாதைக்கு கொண்டு செல்வேன் என் செல்வமே. இப்போது கூட உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொடுப்பதற்காக தான், என் அருளை பரிபூரணமாக உனக்கு கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். உன் மனசுல சில கேள்விகளை வச்சுக்கிட்டு அதுக்கு பதில் கிடைக்காம நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். எப்பொழுது என் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும், என் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரும்னு கேட்டாயல்லவா? அந்த கேள்விக்கு இப்போது இன்னைக்கு நான் பதில் சொல்ல போறேன். நீ எதிர்பார்த்த அந்த விடிவு காலம்தான் இப்போது வந்துருச்சுன்னு உனக்கு சொல்லி அந்த விடிவு காலத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஏதோ உன்னுடைய நிழல் போலவே உன்னை சுற்றி சுற்றி வந்த எல்லா பிரச்சனைகளையும் உன்னுடைய கவலைகளையும் நான் மெதுவாக விலக்கி வைக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா நல்ல விதமாக இருக்கும்படி நான் செய்றேன் என் செல்வமே. ஒரு கேள்வி உன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு, என்ன செய்யறது, அடுத்த வாழ்க்கை எப்படி மாறுங்கிறது தானே. பொறுமையா உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நீ என்னென்ன வேலை செய்றியோ அதையெல்லாம் என் பொறுப்புல விட்டுட்டு முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு செய்யும்போது உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் மாற்றங்களும் அதிசயங்களும் கூட நிகழும் என் செல்வமே.
நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் நல்லபடியா நிம்மதியா இருப்பதற்கும் தேவையான விஷயங்களை எல்லாம் இந்த murugan நான் உனக்கு அமைச்சு தர்றேன். நீ எப்போதும் பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கை இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கோ. உன் கையை பிடித்து உன்னை வழிநடத்த இந்த murugan இருக்கும்போது இந்த நாள் உனக்கான விடியல் நாளாக இருக்கும் அல்லவா? உட்கார கூட நேரம் இல்லாம எப்போதும் ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் உன்னை நான் தான் தினமும் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். அது மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கும் நானே உனக்கு எந்த ஆபத்தும் விபத்தும் பிரச்சனையும் வராத அளவுக்கு உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாகவும் நிற்கிறேன். உன் உழைப்புக்கு ஏற்ற பலனாக என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்போது நீ இந்த நிலைமையில வாழ்றதுக்கு காரணமே உன் முயற்சியும் உன் தடுமாறாத மனசும் தானே. உன்னை பார்க்கும்போது, உன் வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு விதத்தில் நான் பெருமைதான் கொள்கிறேன் என் செல்வமே. நீ நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறி நல்ல நிலைமையை அடைவதற்கும் இந்த murugan உனக்கு சக்தியாகவும் துணையாகவும் நிச்சயமாக இருப்பேன். உன் உழைப்பால நீ முன்னுக்கு வரணும், முன்னேறணும், நல்லா வாழணும்னு ஆசைப்படுற. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே நான் உன் கைகளில் கொடுக்க திட்டம் போட்டிருக்கேன். உன் உயர்வையும் நான் நிச்சயம் தீர்மானித்து விட்டேன் என் செல்வமே. அதிர்ஷ்டத்தின் கதவை உனக்காக திறந்து வைக்க போறேன். நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம் வரும். உனக்கு ஒரு கஷ்டமோ கவலையோ பிரச்சனையோ வரும்போது யாரிடம் போய் சொல்றதுன்னு மனசு குழம்ப வேண்டாம். உன்னை படைத்து காத்து கொண்டிருக்கும் இந்த முருகனிடம் வந்து முறையிட்டால் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். மனிதர்களிடம் போய் நீ என்னதான் உன் கஷ்டத்தை சொன்னாலும் எல்லாரும் அதை ஒரு கதையா கேட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. மனிதர்களிடமெல்லாம் சொல்லி தீர்வு கிடைக்காமல் நீ வருத்தப்பட வேணாம். இந்த பிரபஞ்சத்தையும் இயற்கையையும் நான் எனும் முருகனாக நினைச்சு என்கிட்ட வந்து பேசு. இந்த இயற்கையையும் பிரபஞ்சத்தையும் படைத்த இந்த murugan உன் வாழ்க்கையை மட்டும் விட்டுருவனா என்ன? கண்டிப்பா எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் கண்ணீரையும் கஷ்டத்தையும் பார்த்த நானே உனக்கான ஒரு விடிவு காலத்தை கொடுக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நான் உனக்கு செஞ்சு தர்றேன். உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் பாதையை நேர்த்தியாக அமைச்சு கொடுக்கிறேன். என்னை நம்பி வா. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் என்கிட்ட சொல்லு. உன் மனபாரத்தை என்னிடம் இறக்கி வைத்தாலே உன் பிரச்சனைகள் அனைத்துக்கும் நான் தீர்வு கொடுத்துருவேன். கண்டிப்பா உன்னை காப்பாத்தாம நான் விட்டுட மாட்டேன். என்னை நம்பிய பிள்ளையாகிய உனக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து உன்னை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
முருகன்கிற தெய்வம் கேட்டாதான் கொடுக்குமா அப்படின்னா தெய்வமானு நீ யோசிப்பது புரிகிறது. கேட்டால் மட்டுமல்ல, நீ கேட்காமலேயே மனசுல என்ன யோசிக்கிறன்றதை கூட புரிந்து கொள்ளும் சக்தி கொண்ட இந்த முருகன் கண்டிப்பா உன் கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட தான் போறேன். எனக்கு பிரச்சனையா இருக்கு, கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்குன்னு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத. நான் மட்டும் ஏன் இந்த உலகத்துல இவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த முருகனை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லையே நீ படுற வருத்தத்தையும் புலம்பலையும் பார்த்துட்டு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்க எல்லா வார்த்தைகளையும் நீ என்னிடம்தானே சொல்கிறாய். ஏன் தெரியுமா? நான் தான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கேன். என் பிள்ளையான உனக்கு அனைத்தையும் செய்து தர வலிமை கொண்ட இந்த முருகப்பெருமான் ஒரு தாயாக இருந்து என் பொறுப்புகளை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உனக்கு வலிமையை கொடுக்கும் தகப்பனாக தெய்வமாக இருந்து உன்னை வலிமையான ஆளாகவும் மாத்துறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என்னை திட்டினாலும் குறை சொன்னாலும் சண்டை போட்டாலும் நான் உனக்கு தர வேண்டிய அனைத்து நன்மைகளையும் நிச்சயமாக தந்தே தீருவேன் என் செல்வமே. கேட்டதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பதில் உன் அப்பன் முருகனை விட மிஞ்சிய தெய்வம் எதுவுமே இல்லைங்கிறத நீ நல்லா புரிஞ்சுக்க போற. ஏன்னா நீ கேட்டதையும் கேட்காததையும் கூட உனக்காக சிறப்பாக நான் தரப்போறேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளையெல்லாம் கீழே தள்ளிவிட்டு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான சாதனையை நீ செய்யும்படி செஞ்சு காட்டுறேன். சோதனைகளுக்கு பிறகு, கஷ்டத்துக்கு பிறகு ஒவ்வொரு மனிதன் வாழ்விலும் வரும் சந்தோஷம் நிலைப்பானதாக நிரந்தரமானதாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ தைரியமா இரு. உன்னை வலிமையாக்கி உன் மனக்கசப்பையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் தரப்போறேன். எப்போதும் உனக்கு மருந்தாக உனக்கு எல்லாமாக நான் இருந்து உன்னை குணப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சு கவலை கொண்டு வாழ்ந்து வரும் உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன். திருச்செந்தூரின் புனித கடற்கரையில் செந்தில்நாதன் நான் அரசனாய் வெற்றிருக்கும் போது என்னை தேடி வருபவர்கள் அனைவரையும் ஆதரித்து அனைவருக்கும் தேவையானதை அள்ளி அள்ளி கொடுக்கத்தானே செய்வேன். ஒரு அரசனாக நான் இருந்து அத்தனை பிள்ளைகள் தேவையையும் நிறைவேற்ற தயாராக இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை மட்டும் கைவிட்டுடுவேனா என்ன? நம்பிக்கையோடு என் திருவடியை தேடி வரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் நான் மனமுருகி அவர்களுக்கு துணையாக நின்று அவங்க கேட்டதை செஞ்சு கொடுப்பேன். ஒவ்வொரு மனிதனின் வலியையும் வேதனையும் உணர்ந்து அவர்கள் கண்கலங்கி கேட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் என் அருளால நிறைவேற்றி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கர்ம வினையையும் அப்படிதான் போக்கி உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றி தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம் என் தங்கமே.
நீ நம்பிக்கையோடு என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். என் அருளால உன் வாழ்க்கையில பேரதிர்ஷ்டம் பொங்கி பெருகும். இனிமே என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இப்போது என் திருமுகத்தை கண்ட இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது. இனி அடுத்தடுத்து பல நன்மைகளையும் நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். நீயே எதிர்பாராத வரத்தை உன் கைகளில் கொடுத்து தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன். உன் மனசுல இருக்க ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்காக அதிர்ஷ்டத்தின் கதவை திறப்பேன் என் செல்வமே. என் அருளின் பேர் அதிசயம் இப்போதும் உன் வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட ஓம் முருகான்னு மட்டும் சொன்னினா போதும், உன் வாழ்க்கையில எல்லாமே நன்மையாக நடக்கும்படி நான் செஞ்சிருவேன். இனி அடுத்தடுத்து என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கையில நன்மைகளும் நல்லதும் பேரதிசயமும் நிகழப்போகுது. இதுவரைக்கும் நீ வாழ்ந்த நாட்கள் எல்லாம் உனக்கு கஷ்டமான நாட்களாக, கடினமான நாட்களாக, உன் மனதை தளரச் செய்யும் நாட்களாக இருந்திருக்கலாம். எத்தனையோ முறை நீ மனசு உடைந்து சோர்ந்து போகும்படியும் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இப்போது இந்த நல்ல நாளில் இந்த murugan உன்னை தேடி வந்து உன்னை பலமாகவும் உறுதியுள்ள ஆளாகவும் மாற்ற போறேன். நீ விழுந்தாலும் மறுபடியும் தைரியத்தோட எழுந்து நிற்கும்படி உன்னை கைத்தூக்கி விட்டு உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன் என் செல்வமே. எப்போதும் கண்ணீர் வந்தாலும் கலங்காதே. நான் உன் கூட இருக்கும்போது நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் இருக்கும் சுமைகளையும் பாரத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வேதனைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான வளர்ச்சியையும் நான் அமைச்சு தர்றேன். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு உயர்வை தரும் நல்ல நாட்களாக இருக்கும். என் மேல நம்பிக்கை வச்சினா உன்னை யாராலும் உடைக்க முடியாது என் செல்வமே. நீ மனசுடைஞ்சு சோர்ந்து போற அளவுக்கு இதுவரை நடந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். மரத்தின் கிளை மீது உட்காரும் பறவை தன்னுடைய சிறகுகளை நம்பி ஒரு ஆபத்து வந்தா நம்ம அப்படியே பறந்துடலான்னு தன்னை நம்பி உட்காருவது போல உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நம்ம நம்மளை காப்பாத்திக்க முடியுன்ற நம்பிக்கையோட நீ இரு. ஏன்னா மற்ற மனிதர்கள் மீது, உறவுகளின் மீது, சூழ்நிலைகளின் மீது நீ நம்பிக்கை வச்சினா அது உனக்கு ஏமாற்றத்தையும் பயத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கும். ஆனா நீ உனக்குள் இருக்கும் சக்தியை, உன் மனசை, உன்னுடைய தன்னம்பிக்கையை, வைராக்கியத்தை நம்பும் போது என் அருளால கண்டிப்பா நீ கீழே விழுக மாட்ட. உனக்குள் இருக்கும் தைரியமும் அறிவும் அனுபவமும் என் அருளால உனக்கு பாதுகாப்பாக மாறும். எல்லாவற்றையும் தாண்டி விண்ணில் பறக்கும் பறவையாய் நீ பறப்பாய் என் செல்வமே. எப்போதும் வெளியில இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களையும் அவர்கள் தரும் ஆதரவையும் அவர்கள் வார்த்தைகளையும் நம்பாதே. உனக்குள் இருக்கும் சக்தியை நம்பு.
உனக்குள் துணையாக உனக்காக இந்த murugan நான் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் சரி செஞ்சு கண்டிப்பா உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இந்த நாளை நல்ல நாளா மாத்தி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்து நான் உன் கூடவே இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை அழகாக மாத்ததான் வந்திருக்கேன் என் செல்வமே.